அந்த போர்ட்டல் ஓப்பன் ஆக ஆரம்பிச்சது. உள்ளேருந்து ஒரு கை வந்து இந்த பையனோட தலையை கொஞ்சம் கொஞ்சமாக நசுங்க ஆரம்பிச்சிச்சு. கூப்பிடுங்க காக். ஒரே நசுக்கு அவனோட தலை நசுங்கி போச்சு. அங்கே இருக்கிற பசங்கள்லாம் பயந்துட்டு இருக்கும்போது அந்த போர்ட்டலுக்குள்ளேருந்து ஒரு டீமன் வெளியே வந்துச்சு. ஆ, மனுஷங்க கண்ணிமிக்கிற நேரத்தில் அங்கிருந்த எல்லா பசங்களையும் அந்த மாஸ்டர் கொன்னுடுச்சு. மனுஷங்க வாசனை இன்னும் அடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஏய், யாராச்சும் மனுஷங்க இன்னும் இருக்காங்களான்னு போய் பார்த்துட்டு வாடா. உங்கள் உத்தரவுப்படியே your honour, கண்டிப்பாக இந்த இடத்துல நிறைய மனுஷங்க இருக்கிற மாதிரி தான் எனக்கும் தெரியுது. அந்த டீமன்ஸுங்க வெளியே போய் பார்த்தா அந்த ஸ்கூலில் நிறைய பசங்க இருக்காங்க. கேட்டுக்கிட்ட நம்ம ஜின்வோ இருந்தான். டஞ்சன் கேட்டு ரொம்ப பெருசாக இருக்கே. அங்கே இருந்தவங்க யாருமே ஜின்வோ கண்டுக்கல. கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் ஜின்வோ தானே, ஜேஜோ ஐலாண்டில் இருந்த அந்த ஆண்டையெல்லாம் சாவடிச்சாரு அவர் தானே, ஒரு போஸ் எடுத்துக்கலாமா சார், ஒரு ஆட்டோகிராஃப் கிடைக்குமா, நான் உங்கள் பெரிய ஃபேன், எல்லாரும் இங்கிருந்து தள்ளி போங்க, இவர் ஒரு எஸ் ரேங்க் ஹண்டர். இது ஒரு பக்கம் நடக்க எமர்ஜென்சி காலுக்கு ஒரு பொண்ணு கால் பண்ணுறா. நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்குதா? ஆ கேட்குது, இது ஹண்டர் அசோசியேஷன். நான் ஒரு மான்ஸ்டர், அது எப்படி சொல்கிறது? நீ என்னம்மா சொல்ல வர, தெளிவாக சொல்லு, நீ எங்கே இருக்க? ஒரு மான்ஸ்டர் எங்கள் ஸ்கூலில் வந்து எல்லாரையுமே சாவடிச்சிட்ருக்கு, நான் கஷ்டப்பட்டு அதுக்கிட்டேருந்து தப்பிச்சு பாத்ரூமில் ஒழுதுட்ருக்கேன். என்ன சொல்கிற? அந்த மான்ஸ்டர் எப்படி இருந்துச்சு? பச்சை கலரில் இருந்துச்சு. பச்சை கலரில் இருந்துச்சா? அப்போ அதுக்கு மோப்ப சக்தி இருக்கும், அது ஒரு ஹேர் ஆக் டீமன்ட். டிஷாக் ஒரே அடி, அந்த பொண்ணு இருந்த இடம் தெரியாமல் போயிடுச்சு. அங்கே இருக்கிற பசங்க ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் காப்பாற்றிட்டு இருக்காங்க. ஆனால் ரத்தம் சொட்ட சொட்ட அங்கே இருக்கிற டீமன் அங்கே பசங்களை எல்லாம் கொன்று போட்டுட்டு இருக்கு. மேலே இன்னும் பசங்க இருக்காங்கன்னு எனக்கு தோணுது, என்னோட மோப்ப சக்தி அதை தான் சொல்லுது அப்படின்னு அந்த டீமன் மேலே வந்து பசங்க அடித்து வச்ச கேட்டை ஒரே அடியில் அடித்து ஓப்பன் பண்ணிடுது. ஆ, பசங்க இவங்க எல்லாரையுமே நான் கொன்னே தீரணும். ஆனால் இரு இரு, ஏதோ ஒரு வித்தியாசமான வாசனை வருது, மேஜிக் சம்மந்தப்பட்ட வாசனை. மேஜிக் சம்மந்தப்பட்ட யாரோ ஒருத்தங்க இங்கே இருக்காங்க, நம்ம முதல்ல அவங்கள கொல்லலாம் அப்படின்னு அந்த டீமன் முதல்ல ஜீனாவை கண்டுபிடிக்குது. ஜீனா நம்ம ஜின்வுவோட தங்கச்சி. ஜின்வுவோட தங்கச்சிக்குள்ளே தான் அந்த மேஜிக் பவர் இருக்குது. இதை கண்டுபிடிச்ச அந்த டீமன் ஒரே அடியில் ஜீனாவை கொலை பண்ணலான்னு ஓங்குது. அப்போ ஒரு ஷேடோ ஷோல்டர் அங்கே வந்து நம்ம ஜீனாவை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. ஷேடோ ஷோல்ஜர் ஒன்றும் இல்லை, மூணு ஷோல்டரை நம்ம ஜின்வு அடித்து வச்சுருக்கான். மூணு சோல்ஜரும் அந்த இடத்துல இருக்கிற நம்ம ஜின்னாவை ப்ரொடெக்ட் பண்ண சுற்றி நிற்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம கேட்டுக்கிட்ட இருக்கிற எல்லா ஹண்டர்ஸும் A rank, B rank, C rank எல்லாருமே அந்த மான்ஸ்டர்ஸ் கூட ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ளேருந்து ஜாம்பிஸாக வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஜின்வுவும் ஓரத்தில் நின்றுட்டு இருக்கான். ஏதோ ஒரு விஷயம் என்னை இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுது, அது என்னன்னு தான் எனக்கு தெரியல அப்படின்றான். அங்கே இருக்கிறவங்களாம் என்ன சொல்கிறீங்க நீங்கள், நீங்கள் ஒரு எஸ் ரேங்க் ஹண்டர், நீங்கள் தான் இந்த டஞ்சன் கேட்டை எப்படியாச்சும் க்ளோஸ் பண்ணணும், எங்களுக்கு ஒழுங்காக உதவி பண்ணுங்க அப்படின்னு கெஞ்சி கேட்குறாங்க.
அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம ஜின்வோவை தான் நம்பியிருக்காங்க. நம்ம ஜின்வோவும் இவங்களையும் இப்படியே விட்டு போக முடியாது, நான் போயிட்டு ஜீனாவையும் காப்பாற்றாமல் இருக்க முடியாது, அங்கே இருக்கிறவங்க எல்லாரையும் நான் காப்பாற்றணும், இங்கே இருக்கிறவங்களையும் நான் காப்பாற்றணும். ஸோ நான் பெருவை சமன் பண்ணலான்னு இருக்கேன். பெருவா என்ன சொல்கிறீங்க? ஆமாம், நான் ஒரு ஷேடோ ஷோல்டரை இங்கே விட்டுட்டு போகிறேன், இவன் தான் அந்த பெரு. அங்கே இருக்கிறவங்கெல்லாம் ஷாக் ஆகுறாங்க. இது அந்த ஜேஜே ஜோ ஜே ஜே ஜேஜோ ஜேஜோ ஐலாண்டில் இருந்தவங்க தானே? ஆமாம், அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு ஒரு எக்கோ கொடுத்ததும் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் பயந்துடுறாங்க. நம்ம பெரு அவனோட ஆண்ட் ஆர்மி, அதாவது மொத்த பேரையுமே சமன் பண்ணியிருக்கான் நம்ம ஜின்வோ. இவங்க எல்லாரையுமே முடிச்சிடு, அதாவது மனுஷங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது, மற்றவங்க எல்லாரையும் முடிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்வோ மாசா அங்கேருந்து கிளம்புறான். சாதாரணமாக கிளம்பல, அவன் போகும்போது வழியில இருந்த ஒரு குறிப்பிட்ட டீமன்ஸை எல்லாம் அவன் அழிச்சிட்டு போகிறான். பாதையில் குறுக்க வராமல் எனக்கு வழி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஸ்லாஷ், அந்த வழியில இருந்த மொத்த டீமன்ஸும் அழிஞ்சு போயிடுச்சு. எனக்கு இப்போ ஒரு பறக்கிற ஷேடோ சோல்ஜர் தேவை அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறான். அவனுக்கு ஒரு டிராகன் சோல்ஜர் கிடைக்குது. அது மேலே ஏறி உக்காந்து அவன் ஜீனா இருக்கிற ஸ்கூலுக்கு போகிறான். ஃபுல் ஸ்பீடில் போ அப்படின்னு சொன்னதும் அந்த இடத்துக்கு போகிறான். அந்த இடத்துல அவனோட சோல்ஜர்ஸ் எல்லாருமே வீக் ஆகிட்டு இருக்காங்க அந்த டீமன்ஸ் கூட சண்டை போட்டு சண்டை போட்டு. நம்ம ஜீனா என்ன சொல்கிறா அப்படின்னா, போகிற போக பார்த்தா அவங்களால தாக்கு பிடிக்க முடியாது போலியே, என் அண்ணன் எங்க, ஜின்வு எங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த ஷேடோ சோல்ஜர் கையை ஜன்னல் வழியாக காட்டுது. ஜன்னல் வழியாக பார்த்தா டிராகன் மேலே மாசா இறங்கி வராரு நம்ம ஜின்வோ. இந்த பக்கம் இந்த ஆக்கர் டேங்கர், அதாவது இந்த டீமன்ஸ் இருக்காங்க இல்லையா, கிரீன் கலர் தோல், அவங்களோட பாஸ் கிட்ட ஒரு டீமன் போய் சொல்லுது, இந்த மாதிரி அந்த மேஜிக் பொண்ணு எங்களால் கொல்ல முடியல, மற்ற எல்லாரையுமே நாங்கள் ஈஸியாக கொண்டுடுவோம் அப்படின்னு சொன்னதும், என்னது ஒரு குட்டி பொண்ணை உங்களால் கொல்ல முடியலையா? இது வெக்கம். நம்மளோட மைண்டுக்குள்ளே ஒரு விஷயம் சொல்லிகிட்டே இருக்கோம், மனுஷங்களை கொல்லணும் மனுஷங்களை கொல்லணும்னு. அது கேள்விப்பட்டு தான் நாமளே இந்த மனுஷங்களை கொண்டுட்டு இருக்கோம். இப்போ அந்த சத்தம் எனக்கு பயங்கரமாக கேட்குது, கண்டிப்பாக நான் அந்த மனுஷங்களை கொன்னே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீமன் அங்கேருந்து கிளம்புது. இந்த பக்கம் ஆண்ட் ஆர்மி அது என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க காட்டுறாங்க
அந்த ஆண்ட்ஸு எல்லாரையுமே சாப்பிட்டுட்டு இருக்கு. அதாவது எல்லா டீமன்ஸையும் சாப்பிட்டுட்டு இருக்கு. அங்கே இருக்கிறவங்கெல்லாம் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஆண்ட்ஸுங்கெல்லாம் இந்த இருக்கிற டீமன்ஸ் எல்லாம் சாப்பிட ஆரம்பிக்குதே, இதுங்க விட்டுட்டு போகிற மிச்சத்தை எல்லாம் நம்ம வெளியே விற்றா எவ்வளோ காசு கிடைக்கும் தெரியும் இல்லையா? நீங்கள் வேணால் போய் அதுங்க கையில் பேசுங்களேன், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு. ஒருத்தர் போயிட்டு பேசுகிறாரு, ஏங்க ஏங்க இதெல்லாம் நீங்கள் சாப்பிடக்கூடாதுங்க. என்ன சொல்கிற? ஆமாம், இது ரொம்ப விலை உயர்ந்தது, ஆனால் மாஸ்டர் ஜின்போ எங்களை இதை எல்லாத்தையுமே அழிச்சிட்டு வர சொல்லியிருக்காரு, வேறு ஏதாச்சும் பேசணும் அப்படின்னு நினச்சியா? இல்லைங்க, நீங்கள் உங்கள் வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே நம்ம பெரு ஒரு மூச்சு விட்டதும் இந்த பைட்டில் இருக்கிற இன்னொரு ஒருத்தன் மயங்கி கீழே வந்துடுறான். இதெல்லாம் நமக்கு வேலைக்கு ஆகாது, நம்ம இங்கே இவங்க கையில் எது பேசினாலும் அவங்க கேட்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாஸ் வந்து அவங்க டீம்மேட்ஸ் கிட்ட சொல்கிறாரு. அதாவது அந்த அண்டர் அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம பேசாமல் வேறு யாராச்சும் அனுப்பிச்சு பேச சொல்லலாமே, இங்கே இருக்கிற ஸ்கல்ஸ் எல்லாம் எவ்வளோ காஸ்ட்லியானது தெரியுமா, இதெல்லாம் நம்ம வெளியே விற்றோம் அப்படின்னா பயங்கர காசு பார்க்கலாம், ஆனால் இதுங்கெல்லாம் அதுங்களை சாப்பிட்டுட்டு இருக்கு, நம்ம நினைச்சாலே ஒரே அருவெருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் அங்கே இருக்கிறவங்க எனக்கு ஒரு நல்ல ஐடியா தோணுது, நீங்கள்லாம் அமைதியாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாரு.
நம்ம ஜீனாவோட ஸ்கூலில் ஒரு விஷயம் நடக்குது. அந்த இடத்துல இருக்கிற அந்த ஷேடோ மான்ஸ்டர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக பலவீனமாக ஆகிட்டு இருக்காங்க. ஏன்னு பார்த்தா அந்த டஞ்சன் பாஸே நேரடியாக வந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு. கமான் கமான், உங்களால் முடியும் தலைவா, நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. ஆஹாஹா, அது எனக்கே தெரியும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த இடத்துல டைகான் ரீஜெனரேட் ஆகாத பார்த்து, ஓ மேஜிக் பீஸ்டா, டிஷாங்க், ஒரே அடி காலில். இந்த பக்கம் ஆஹா ரீஜெனரேட் ஆகக்கூடிய சக்தி இருக்குன்றதுனால எத்தனை வாட்டி வெட்டினாலும் நீங்கள் வந்துட்டே இருப்பீங்களா, இப்போ பாருங்கடா உங்களால் ரீஜெனரேட் ஆக முடியாத அளவுக்கு வெட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரத்தம் சொட்ட சொட்ட வெட்டுறாரு அந்த டீமன். அப்போ யா ஏதோ ஒரு விஷயம் என் மைண்டுக்குள்ளே சொல்ல ஆரம்பிக்குது. கொன்னுடு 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 கொன்னுடு, kill the humans, kill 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 the humans. ஆ இந்த சவுண்டு என் மண்டைக்குள்ளேயே கேட்டுகிட்டே இருக்கு. இது எப்போதான் ஓயும்னு எனக்கு தெரியவே இல்லை. ஒரே அடி அவனோட தலையை ரெண்டு துண்டாக வெட்டிருது இந்த டீமன். அங்கே இருக்கிற ஷேடோ ஷோல்டர்ஸோட தலை இல்லாமல் போயிடுது. இன்னொரு பக்கம் ஒரு ஸ்லாஷ், இன்னொரு ஷேடோ சோல்ஜரோட தலை ரெண்டு துண்டாக போயிடுது. மூணாவது ஷேடோ சோல்ஜர் தான் இருக்கான். இவனை ரெண்டு சோல்ஜர், அதாவது ரெண்டு டீமன்ஸ் போய் அட்டாக் பண்ணதும் நம்ம ஜீனாவோட கழுத்தை பிடிச்சிடுறாங்க. ஆ உன்னை நான் கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சு சாவடிக்க போகிறேன். உனக்கு சாவடித்துல விருப்பம் இல்லை, எனக்கும் சாவடிக்கிறதுல விருப்பம் இல்லை. ஆனால் என்னோட மைண்டுக்குள்ளே அது சொல்லிகிட்டே இருக்கும் கில் the humans அப்படின்னு. அதனால தான் நான் உன்னை கொல்றேன். அந்த டைமிங்கில் டிராகனில் மாதம் என்ட்ரி கொடுக்குறாரு நம்ம ஜின்வோ. ஆ என்ன ஏதோ ஒரு பயங்கரமான ஆரா சக்தி இங்கே சுற்றி தான் எங்கேயோ இருக்குது. அதோட சக்தி என்னால் அளவிடக்கூட முடியல, அவ்வளோ பெருசாக இருக்குது. ஆ டிஷாக் ஒரே அடி. இந்த பக்கம் அந்த டீமன் மயங்கி வீழ்றான். நம்ம ஜீனாவை ஜின்வு காப்பாற்றிட்டான். உனக்கு எதுவும் ஆகலை, நான் தான் உன் கூட இருக்கேன்ல, இதுக்கப்புறம் நீ எதை நினச்சி கவலைப்பட தேவையில்ல. அந்த டீமன் யார் இவன், பார்க்க ரொம்ப பயங்கரமாக இருக்கான், இவனோட ஆறா என் கண்ணுக்கு தெரியவே இல்லையே, அந்த அளவுக்கு பயங்கரமான ஒருத்தனா, இந்த மாதிரியெல்லாம் இருப்பாங்களா? ஏய் நீ உன்னதான் என்னோட தங்கச்சி கிட்ட இன்னொரு வாட்டி வச்சுக்காத அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே இருக்கிற பசங்க எல்லாரையுமே இங்கெல்லாம் இங்கேருந்து கிளம்புங்க பசங்களா, நான் இந்த டீமனை ஒரு வழி பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம ஜீனா அழுதுகிட்டே இருக்கா. ஜீனா அழாத, நான் அந்த டீமனை பழிக்கு பழி வாங்குவேன். நான் அந்த டீமன் ஒன்று என்ன பண்ணுச்சோ அதை விட பயங்கரமாக அதுக்கு ஒரு வித்தை காமிச்சிட்டு வரேன். இக்ரீஸை சமன் பண்ணி அங்கே இருக்கிற பசங்களை கீழே கும்பிட்டுட்டு போகிறான். அங்கே இருக்கிற டீமன்ஸ் எல்லாம் இவ்வளோ பெரிய ஆறா சக்தி இருக்கிற ஒருத்தனா, உன்னால் எப்படி நாங்கள் பேசுகிற பாஷையெல்லாம் புரிஞ்சிக்க முடியுது, லிப்லையும் பண்ணுற, அது உனக்கு தேவையில்லாத விஷயம். சரி சொல்லு, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு கரெக்டாக பதில் சொன்னேன் அப்படின்னா உனக்கு வலி இல்லாத சாவை என்னால் கொடுக்க முடியும். ஆ என்ன பேசுகிற நீ, நீ எவ்வளோ சக்தி வாய்ந்தவனா இருந்தாலும் யாய் என்னோட சோல்ஜர்ஸ்க்கு ஈடு கொடுக்க முடியாது. ஒரே அடி அங்கே இருக்கிற சோல்ஜர்ஸ் எல்லாரையுமே நம்ம கண் நிமிக்கிற நொடியில் ஜின்வு துவம்சம் பண்ணுறான். அங்கே இருக்கிற டீமன் பாஸ், அதாவது டஞ்சன் பாஸ் கிட்ட நம்ம ஜின்வு போயிட்டு, ஒரு விஷயத்துக்கு மட்டும் பதில் சொல்லு, மனுஷங்களை ஏன் நீங்கள் கொன்னுட்டு இருக்கீங்க? இந்த யுத்தம் ஏன் நடக்குது? எங்களோட மைண்டுக்குள்ளே கில் த ஹியூமன்ஸ்ன்ற வார்த்தை திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கோம். அது எங்களை துன்புறுத்துகிற மாதிரி சத்தம் போட்டுகிட்டே இருக்கும். மனுஷங்களை கொல்லணுன்ற கமாண்டு எங்களுக்கு ஒரு இடத்துலேருந்து வந்துட்டுருக்கோம். அது என்னன்னு எங்களுக்கும் தெரியாது, எங்கள் காதுக்குள்ளே கேட்கும், அவ்வளோதான். நாங்கள் மனுஷங்களை கொன்னாதான் அந்த சத்தம் கொஞ்சம் குறையும். இந்த பக்கம் டஞ்சனில் என்ன நடக்குது அப்படின்னு காட்டுறாங்க. ஆண்ட் டீம், அதாவது அந்த ஆண்ட் ஆர்மி வந்து அங்கே கொஞ்சம் கூட எவிடன்ஸே இல்லாமல் எல்லாத்தையுமே சாப்பிட்றது. தெரியாமல் ஒரு ஆண்ட் ஒருத்தங்களை கீறிடுது. அதையும் நம்ம பெரு வந்து க்ளீன் பண்ணிட்டு போகிறான், அதாவது க்யூர் பண்ணிட்டு போகிறாரு. அங்கே இருக்கிறவங்களாம் இவங்களை நினச்சி பயப்படுறதா இல்லை சந்தோஷப்படுறதான்னு கன்ஃபியூஷனில் இருக்காங்க. அந்த டஞ்சன் பாஸ் நமக்கு காட்டுறாங்க. அவன் பார்க்க ரொம்பவே பயங்கரமாக இருக்கான். நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளை சமன் பண்ணாலும் சரி அவங்கள நான் துவம்சம் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீமன் ஒருத்தங்கிட்ட சொல்லுது. அந்த டைமிங்கில் நம்ம பெருவோட ஆர்மி, அதாவது நம்ம ஷேடோ சோல்ஜர்ஸ் ஆர்மியே அந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் இந்த டீமன்ஸோட ஆர்மியும் இருக்குது. கண்டிப்பாக இதில் எங்கள் வெற்றி தான் அப்படின்னு அந்த டஞ்சன் பாஸ் சொல்லிட்டு இருக்கான். ஆனால் அவன் மனசுக்குள்ளேயே அவங்க லாங்குவேஜில் சொல்லிட்டு இருக்கான். இப்போ நம்ம பெரு மாசா என்ட்ரி உள்ளே கொடுக்குது. அந்த டஞ்சன் பாஸ்கில் இன்னொரு வாட்டி அந்த மாதிரி நான் இருக்கும்போது பேசாத, எங்களோட பாஸ் ஜின்வூ தான் உன்னை விட சிறந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்க நீ? நான் ஒரு ஒரே அடி அங்கே இருக்கிற எல்லாரையுமே துவம்சம் பண்ணுது நம்ம பெரு. இன்னொரு வாட்டி ஏன் முன்னாடி என்னோட பாஸ் அந்த மாதிரி பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மாசா அந்த சோல்ஜரை கொன்னுட்டு, அதாவது அந்த டீமன் பாஸை கொன்னுட்டு பெரு என்ட்ரி கொடுக்குது. வெளியே இருக்கிறவங்கலாம் நான் இந்த ஆண்ட்டை என்னமோ நினச்சேன், பரவாயில்ல இதுவும் ரொம்ப நல்ல ஆண்டாக தான் இருக்குது, இதுக்கெல்லாம் காரணம் அந்த ஜின்பு தான், அவர் தான் நமக்கெல்லாம் ஒரு கடவுள் மாதிரி அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லிக்கிறாரு. ஒரு வழியாக டஞ்சன் கேட் க்ளோஸ் ஆகுது. அங்கே இருக்கிற மக்களும் நிம்மதி அடைகிறாங்க. இந்த பக்கம் நம்ம சேர்மன் கோவும் ஜின்வோவும் ஒரு விஷயத்தை பற்றி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஜின்வோ, இதை பாரேன், நம்ம டஞ்சன்ஸ் எல்லாம் எவ்வளோ ஓப்பன் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி ஹண்டர்ஸும் அதிகரிக்கிறாங்க, மக்கள் தொகையும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது இல்லையா? இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா எல்லாரும் சமமாக இருக்காங்க அப்படின்னு தெரியுது. அதாவது ஒவ்வொரு பார்ட்டுக்கும் அதுக்கேற்ற மாதிரி அகேன்ஸ்டாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நீங்கள் என்கிட்ட ஏதாச்சும் ஒன்று சொல்ல விரும்புகிறீங்களா? இந்த மாதிரி குழப்புற மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஜின்வோ மனசுக்குள்ளேயே சொல்கிறான். இவர் குழப்புற மாதிரியெல்லாம் பேச மாட்டார், ஏன் திடீர்னு இந்த மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஜின்வோ கன்ஃபியூஷனில் இருக்கான். இந்த டைமிங்கில் அவர் ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணுறாரு. உங்களுக்கு ஏதாச்சும் சலுகை வேணும்னா நீங்கள் தாராளமாக ப கேட்கலாம். நீங்கள் தனியாக ஒரு கில்ட்டு ஆரம்பிச்சிருக்கீங்களாமே கேள்விப்பட்டேன். உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? உங்களுக்கு பணம் என்னை மன்னிச்சிருங்க ஜின்வோ, என்னால் அந்த மாதிரியெல்லாம் பேச முடியல. நான் நேரடியாக விஷயத்துக்கு வரேன். நீங்கள் நம்ம நாட்டில் மட்டும்தான் இருக்கணும். மற்ற நாட்டில் ஏதாவது காசு அதிகமாக கொடுக்குறாங்க அது இதுன்னு ஏதாச்சும் பிளாக்மெயில் பண்ணாங்கன்னா நீங்கள் நேராக என்கிட்ட வந்து சொல்லுங்கள். நீங்கள் மட்டும்தான் நம்ம நாட்டில் ஒரு சிறந்த ஆளாக இருக்க முடியும் அப்படின்னு நம்ம சேர்மன் கோ சொன்னதும் ஜின்வோ அதுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறான். நான் இந்த நாட்டிலே இருப்பேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் டஞ்சனுக்குள்ளே மேக்ஸிமம் மூணு பேர் மட்டும் போகணும் அப்படின்ற விஷயத்த மாற்றி அமைக்க முடிஞ்சிச்சுன்னா எனக்கு அது வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு சேர்மன் கோவும் கண்டிப்பாக நான் அதுக்கு முயற்சி பண்ணுறேன் அப்படின்றாங்க.
இந்த பக்கம் ஜின்வுவோட தம்பி கில்டில் சேர மூணாவது ஆளாக ஒரு மாடலை கூட்டிகிட்டு வரான். அதாவது சாயா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ இந்த மாடலை கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. இந்த மாடலும் நம்ம ஜின்வுவை பார்த்து செல்ஃபி எடுத்து இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போடுறா. சேர்மேன் சொன்ன விஷயத்துக்கு கடும் எதிர்ப்பு. எப்படி உங்களால் அது முடியும்? மினிமம் மூணு பேராவது டஞ்சனுக்குள்ளே போய் ஆகணும். அதாவது ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி பாதுகாத்துக்கணும் இல்லையா? அப்படி இல்லைன்னா உயிருக்கு உத்தரவாதமே இல்லை. நீங்கள் எப்படி அந்த ஒரு ஆளுக்கு நீங்கள் பர்மிஷன் கொடுக்கலாம்? நீங்கள் வேணா யாராச்சும் ஒரு சீஃபை அனுப்பிச்சி வைக்கலாம் இல்லையா? அவர் டஞ்சனுக்குள்ளே தனியாக போகும்போது அவர் கூட அனுப்பிச்சி வைங்க. அவர் ஒரு வேளை சேஃபாக வெளியே வந்துட்டார் அப்படின்னா நீங்கள் மினிமம் மூணு பேர் மட்டும் போகணும் அப்படின்ற ரூல்ஸை சொல்ல தேவையில்லை. ஆ கண்டிப்பாக நான் ஒரு சீஃப் அவர் கூட அனுப்பிச்சி வைக்கிறேன். பக்கத்தில் ஏதாச்சும் கேட்டு டஞ்சன் ஓப்பன் ஆயிருந்துச்சு அப்படின்னா அவருக்கு அந்த டஞ்சனை கொடுங்க. அதுக்குள்ளே அவரும் தனியாக போகணும், கூட ஒரு கில்டு மாஸ்டரையும் நாங்கள் தனியாக அனுப்பிச்சி வைப்போம். மொத்தம் ரெண்டு பேர் உள்ளே போகட்டும். அப்படி அவங்க நல்லா வெளியே வந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரியே நாங்கள் அப்செப்ட் பண்ணிக்கிறோம். மினிமம் மூணு பேர் மட்டும் போகணும் அப்படின்ற ரூல்ஸை பிரேக் பண்ணுறோம் அப்படின்ற விஷயத்த சொல்லி அந்த சீனை அப்படியே க்ளோஸ் பண்ணுறாங்க. நம்ம சாயா அந்த போஸ்ட்டை பார்த்து ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. ஏன் நான் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு பொண்ணை வச்சுட்டு இருக்காங்க, அவர் என்ன சொன்னார் என்கிட்ட, ஒரு பொண்ணை வச்சுக்க மாட்டேன்னு தானே சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகுறா. ஜின்வு அந்த கேட்டு முன்னாடி நிற்கிறாரு. அதான் பக்கத்தில் ஏதாச்சும் கேட் இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னாங்க இல்லையா? ஸோ அந்த டஞ்சன் கேட்டுக்கு முன்னாடி நிற்கிறாரு. இப்போ அங்கே இருக்கிறவங்களாம் அந்த பொண்ணுக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம் சார், அந்த பொண்ணுக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்குறாங்க. பொண்ணா என்ன சொல்கிறாங்க இவங்க? நான் பொண்ணுலாம் எந்த விஷயத்தையுமே இப்போ ரீசெண்டாக பண்ணலையே. ஓ, அந்த இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டா? ஏன் தான் அந்த இன்ஸ்டாகிராம் போஸ்ட் எடுத்து போட்டனோ, எனக்கு சுத்தமாக பிடிக்கல அந்த பொண்ணை அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறான். அவன் எத்தனை ஷோல்டர்ஸை சமன் பண்ணி காமிச்சாலும் அங்கே இருக்கிற சீஃப் செக்ரட்டரி நம்பவே இல்லை. அவர் என்ன ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறாரு அப்படின்னா, நான் கண்டிப்பாக உங்கள் கூட வந்தே தீருவேன் சார், கண்டிப்பாக நீங்கள் தனியாளாக அந்த டஞ்சனுக்குள்ளே சர்வைவ் ஆக முடியுமா முடியாதா அப்படின்ற விஷயத்த கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஃபேஷன் ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிறாரு. நீங்கள் ஏன் இந்த மாதிரி வினோதமான ட்ரெஸ்ஸை போட்டுட்ருக்கீங்க? இது என்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக. சரி என்னவோ, நீங்கள் கண்டிப்பாக உள்ளே வரணும் அப்படின்னா தாராளமாக வரலாம் சார் அப்படின்றாங்க. உள்ள ஒட்டு மொத்த டீமன்ஸையுமே ஷேடோ சோல்ஜர்ஸே பார்த்துக்கிறாங்க. அதை பார்த்து நம்ம செக்ரட்டரி ஷாக்கில் இருக்காரு. அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் அதை விளையாட்டு மாதிரி விளையாடுறாங்க. இவரோட சமன்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கே, ஒன்றை விட இன்னொன்று பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் இவர் சமன் பண்ண பண்ண இவர் ஸ்ட்ரென்த்து குறையும்னு தானே நினச்சிட்டு இருந்தேன். இல்லை, இவர் தனி ஆள் இல்லை, இவருக்குள்ள ஒரு படையே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக்ரட்டரி மனசுக்குள்ளே நினைக்கிறாரு. பாஸ், இங்கே இருக்கிற மனா கிறிஸ்டல்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போகணும் அப்படி தானே? ஆமாம் ஆமாம், அதெல்லாம் பேசிகிட்டு இருக்காமல் சீக்கிரமாக மனா கிறிஸ்டல்ஸ் எல்லாம் எடுத்து போடுங்க, சீக்கிரம், கமான் கமான் அப்படின்னு சொன்னதும் செக்ரட்டரி என்னடா இது ஷேடோ ஷோல்டர்ஸை இவர் வேலைக்கார மாதிரி நடத்திட்டு இருக்காரு, இவர் நான் நினச்ச மாதிரி சாதாரணமான ஆள் இல்லை. மினிமம் மூணு பேர் போனோம் அப்படின்னு. அதுக்குள்ளே ஒரு டீமன் வந்துருச்சு. இவர் தான் டஞ்சன் பாஸ். இந்த பாஸை கொல்ல எந்த ஷேடோ சோல்ஜரை அனுப்ப போறீங்க? இல்லை இல்லை, என்னோட ஸ்வாடு கொஞ்சம் துரு பிடிச்சிருக்கு. இந்த ஸ்வாடை வச்சு நான் இப்போ ஒரு ஃபைட் பண்ண போகிறேன். ஒரே ஸ்லாஷ் அந்த டீமன் இருக்கிற இடம் இல்லாமல் காணப்படுது. என்ன இவர் ஒரே ஸ்லாஷில் அந்த டீமனை துவம்சம் பண்ணிட்டாரு. ஓஹோ, நூற்றி ஓராவது லெவலா? நான் நூறு லெவல் மட்டும்தானே இருக்கும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன இவர் மனசுக்குள்ளே பேசிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தூரமாக இருந்து நம்ம செக்யூரிட்டி பார்த்து ஒரு விஷயத்த சொல்கிறாரு. இந்த ஸ்னேக்கை எப்படி இங்கிறது வெளியே கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ஷேடோ வந்து அந்த ஸ்னேக்லேருந்து ரைஸ் ஆகும். ஓ, இப்படி தான் இவரால் சமன் பண்ண முடியுதா? அந்த ஸ்னேக்குள்ளேருந்து அந்த ஷேடோ வெளியே எழுந்து வர ஆரம்பிக்குது. ஆ, இந்த மாதிரி ஒரு சோல்ஜர் கண்டிப்பாக என்னோட ஆர்மிக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. வெளியே நான் உனக்கு ஒரு நல்ல பேராக வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. டைகன் வெளியே அந்த டஞ்சன் பாஸை எடுத்துகிட்டு வந்ததும் எல்லாரும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இதை பார்த்து டைகன் வெக்கப்படுறான். அவர் என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல சார். அவர் தனி ஆளாக தான் உள்ளே போனார். மொத்த டஞ்சனையுமே க்ளோஸ் பண்ணிட்டாரு. நீ போயிட்டு ஒரு ரெண்டு நாள் லீவ் எடுத்துக்க, இப்போ நீ அலோவ் பண்ண போகிறதானே அப்படின்னு கேட்டது. ஆ கண்டிப்பாக சார், அவர் ஒருத்தர் மட்டுமே டஞ்சனுக்குள்ளே போகணும்னு சொல்லிட்டு ரூல்ஸு அப்ளை பண்ணிடலாம் அப்படின்றாங்க. எல்லாம் நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. அந்த டைமிங்கில் திடீர்னு ஒரு ரெட் கலர் கேட் ஓப்பன் ஆகும். அதுவும் இது ஜப்பானில். அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் ஷாக் ஆகுறாங்க. அடுத்த எபிசோடு வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.